வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற செப்டம்பர் 2025 மாத பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகிற செப்டம்பர் 2025 சுயம் சார்ந்த தேவைகள், உள்ளார்ந்த எண்ணங்களின் மன ஓட்டம், அது தொடர்பான விருப்பு வெறுப்புகள் பற்றி பிறரிடம் பேசி அளவலாவக்கூடும். விளையாட்டாக பொழுதுபோக்கியும் நண்பர்கள், கணவன் மனைவி என விரும்பும்படியான தேவைக்கேற்ப பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இது சரியா தவறா என இரட்டை மனநிலை முடிவுகளை சரியாக எடுக்க முடியாமல் தடுமாற்றம் இருந்து கொண்டே இருக்கும். குடும்ப உறுப்பினர் ஒன்று கூடி உற்சாகமாக வீடு, விருந்து, கேளிக்கை என பரஸ்பரம் குசாலம் விசாரித்து கலகலப்பாக இருப்பீர்கள். நினைவுகள், நிகழ்வுகள், வருங்கால கடந்த கால விஷயங்களை பேசி அளவலாவக்கூடும். இளையவர், உடன்பிறப்புகள், அந்நியர்களுடைய செயல்பாடுகள் பற்றிய செய்திகள் மகிழ்ச்சி தரும் வண்ணமும் உற்சாகத்தை கொண்டு வரும் படியான செய்திகளால் குடும்ப உறுப்பினர்களிடையே குதூகலமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். வீடு, தாயார், வாகனம், நிலபுலன்கள், வியாபார தொடர்பு, குத்தகை நிலம், தோப்பு, பணியாளர்கள் பற்றிய சிந்தனைகளும் அவர்களுக்கான செலவுகளும் பராமரிப்பு விஷயங்களும் பற்றி பிறரிடம் கலந்துரையாடுவீர்கள். குடும்பத்தில் குழந்தைகள் சுப நிகழ்வுகள், நிச்சயதார்த்தம், திருமணம், கல்வி, வேலை வாய்ப்பு, உயர்கல்வி, வாகனம், குடியிருப்பு, அடுக்குமாடி போன்ற விஷயங்கள் நினைவுகளுக்கு குறைவிருக்காது. வருங்காலத்திற்கான திட்டங்கள் பிறரிடம் கலந்துரையாடி மகிழ்வீர்கள். சுப விஷயங்கள் அடிக்கடி இனி வரும் காலத்தில் ஒவ்வொன்றாக கேட்டு பரிமளிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் கலந்து பேசி உங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவீர்கள். சில செயல்களில் திடீரென்று செய்து முடித்து நிம்மதி பெறுவீர்கள். சமூகத்தில் பாராட்டு, கௌரவ அந்தஸ்து கிட்டும், மரியாதை உயரும். குறிப்பாக பெண்களுக்கு இந்த மாதம் மருத்துவ ஆலோசனை தேவைப்படக்கூடும். உடல் ஆரோக்கிய மேம்பாடு குறித்த விழிப்புணர்வு பற்றி கேட்டு தெரிந்து கொள்வீர்கள்.
பிரச்சனைகள் எளிமைப்படுத்தப்பட்டும் சுக சௌரியங்களுக்கான மேம்பாடு ஏற்படுவதால் மன நிம்மதியுடன் கூடிய தைரியம் பிறக்கும். தெய்வ சங்கல்பத்தால் அனுகூல ஆசைகளாலும் மூத்தோர் வழிகாட்டுதல் உதவி புரிவதால் நல்ல செயற்காரியங்கள் புரிதலும் உண்மைத்தன்மையும் நிதர்சனமும் கிட்டி மகிழ்வீர்கள். நல்ல ஓய்வுக்கு மனம் நாடும். தந்தை, மூத்தோர், குடும்ப நல்லுறவுகள் அவர்களுடைய பரிபூரண ஆசியாலும் வருங்கால செயல்பாடுகள் ஒரு பிடிப்பு ஏற்படும். இதனால் செயல் காரியங்களில் லாபம் ஏற்படும். அரசு, அரசியல் தொடர்பு, மூத்த உறுப்பினர்கள், குடும்ப மூத்த உறுப்பினர்கள், ஆன்மீக தொடர்புகள் வழியாக நல்ல செய்திகள், காரிய மேன்மை ஏற்படும் வண்ணமும் அதனால் உங்கள் மகிழ்ச்சியை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளுதலும் இந்த மாதம் அடிக்கடி ஏற்படும். உங்கள் பணி, சேவை, வியாபாரம் சிறக்க பலரும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு நல்குவதால் உங்களுடைய காரியங்கள் எளிமைப்படுத்தக்கூடும். இருப்பினும் சில பெண்கள் சுடு சொற்களால் பாதிப்புக்குள்ளாகக்கூடும். விரும்பும் உணவு, ஆடம்பர செலவுகள், புதிய சுற்றுச்சூழல் பற்றி குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து பகிர்ந்து கொள்ளுதல், அவர்களிடமிருந்து செய்திகளை கேட்டு பெறுதல் போன்ற செயல்பாடுகள் இந்த மாதம் இருக்கும். செலவை கட்டுப்படுத்திக் கொண்டு நற்பெயர் எடுக்க சிரமப்படக்கூடும். இருப்பினும் சில விஷயங்கள் மறைத்தும் மறைமுகத்தன்மை வெளிப்படுத்தக்கூடும். இதனால் காரியங்களில் சிறப்புற பங்கேற்க முடியாமல் தடுமாற்றம் உண்டாவதை உணரக்கூடும். ஞாபக மறதி, அவசரப்படுதல் போன்ற குழப்பங்களால் செலவுகள் அதிகரிக்கப்பட்டு தவிர்க்க முடியாததாக உண்டாகக்கூடும். நன்றி, வணக்கம்.